அப்ப வந்து மான் பார்த்தோம், காட்டெருமை பார்த்தோம், அப்புறம் காட்டு பன்றி பார்த்தோம், இன்னொன்னு ஓநாய், ஓநாய் பார்த்தோம். இதெல்லாம் தான் பார்த்தோம். குரங்கு நிறைய இருந்துச்சு. குரங்கு வந்து நல்லா பார்க்கறது தானே, குரங்கு பார்த்தோம். பரவாயில்ல, நீங்க மான், புலி, யானை எல்லாம் பார்த்துருக்கீங்க. பார்த்துக்குங்க, கிட்டையெல்லாம் போயிடாதீங்க சரியா? தூரத்துல நின்று பார்த்துக்குங்க. Mass mass. Okay sister, like போட்டதுக்கு நன்றி சகோ. நன்றி நன்றி நன்றி. நமக்குள்ள வேண்டாம் சிஸ்டர். Okay okay Muthupandi. அவ்வளவுதான் பார்த்திருக்கீங்களா? ஆமா, மான், புலி, சிங்கம் இந்த மூணு தான் பார்த்திருக்கீங்களா? வேற ஏதாவது பார்த்திருப்பீங்களா சொல்லுங்க. நாங்களும் உங்க இதை வந்து நாங்க தெரிஞ்சுக்கிறோம். நீங்க வேற வனத்துறையில வேற இருக்கிறீங்க, நிறைய இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. நீங்க முத்துப்பாண்டி? ஓகே சகோ, அப்போ நன்றியா திருப்பி கொடுங்க. ம் சரி, திருப்பி கொடுத்துருங்க முத்துப்பாண்டி நன்றிய. நானும் வேணா நன்றி திருப்பி கொடுத்துறேன். நன்றி திருப்பி கொடுத்துட்டேன். முத்துப்பாண்டி இங்க யாரையும் காணோம். ஆம், ரெண்டு பேர் இருந்தீங்க லைவ்ல, இப்போ ஆ வந்துட்டீங்களா? மலைப்பாம்பு, காட்டு மாடு. சப்பா, மலைப்பாம்பு பார்த்துருக்கீங்களா? காட்டு மாடும் பார்த்துருக்கீங்களா? காட்டு மாடு பயங்கரமா இருக்கும், கம்பீரமா இருக்குங்க. போன வருஷம் அஹ், ஊட்டியில இருக்கும்போது அஹ், கூட்டமா இருக்கு வருமாமாங்க காட்டு எருமை. அது வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா தனியா ஒண்ணு மட்டும் வருது இல்லைங்க. அந்த ஒண்ணு ஒரு காட்டு எருமை கிட்ட வந்து உஷாரா இருக்கணுமாமா சொல்லியிருக்காங்க. மலைப்பாம்பு, காட்டு மாடு சூப்பர் ப்ரோ. நரி பார்த்துருக்கிறாரு அப்புறம். ம் நரி. Okay sister. ஆ சரிதான் பிரதர். ஆமாங்க, அப்படிதான் சொன்னாங்க. அதனால நாங்க கொஞ்சம் உஷாராவே தான் இருந்தோம். நாங்க போகும்போது கீழே இறங்கும்போது ஏறும்போதும் சும்மா ஒரு குன்று மாதிரி இருக்கும். அதுல இறங்கி தான் டவுனுக்கு வரணும். அப்போ வரும்போதும் போகும்போதும் ஒரு நாலு பேர் மூணு பேர் வந்துட்டே தான் இருப்போம். தனியா வரமாட்டோம்.
ஆ முத்துப்பாண்டி சகோ, நான் வந்து ஷூட்டிங்க்கு போனேன் போன வருஷம். ஷூட்டிங்ல ஷூட்டிங்க்கு வந்து சமையல் பண்றதுக்காக போனேன். நாப்பத்தஞ்சு நாள் வந்து அங்கேயே தான் தங்கியிருந்தோம். இந்த வருஷம் இன்னும் ஒண்ணும் படம் வரல. படம் இருந்ததுன்னா புரொடியூசர் கூப்பிடுவாங்க. கண்டிப்பா போவேன். ஒரு சின்ன சீன் குடுப்பாங்க. நடிச்சுட்டு வருவேன். அவ்வளவுதான். காற்று பன்றி தேவாங்கு. ம். இருக்கும், இருக்கும். காற்று பன்றி தேவாங்கு. Okay, okay. தேவாங்குன்னா என்ன பிரதர்? நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா பார்த்தது கிடையாது. என்ன படம்னு கேக்குறீங்களா? ஜெர்க்கு. ஜெர்க்குன்னு சொல்லி ஒரு திகில் மூவிங்க. பேய் படம். அது வந்து எல்லாமே வந்து ஒரு புதுமுகம் தான் வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட எல்லாருமே புதுமுகம் தான். ஒரு சில பேர் பெரிய நடிகர்கள் வந்தாங்க. அ அது முக்கியமான கதாபாத்திரம் வந்து கதாநாயகன், கதாநாயகி கிடையாதுல்ல. அதனால வந்து சைடு ஆக்டர் தான் வந்து நடிச்சாங்க. அ இன்னும் எடிட்டிங் நடந்துட்டு இருக்குது. படம் எடிட்டிங் நடந்துட்டு இருக்குது. ம் கண்டிப்பா ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா நான் சொல்றேன். சரிங்களா? குரங்கு மாதிரி தான் தேவாங்கு. ஆமா, அது வந்து பிளாக் கலர் இருக்குமா அப்படின்னா? பிளாக் கலர்ல ஒரு ஒண்ணு இருக்கும். அது பேர் மந்தின்னு சொன்னாங்க. மந்தி. கருமந்தின்னு சொன்னாங்க. அதுவா கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். தொண்ணூறுகளின் காதலன். கைவண்ணம் மிக அருமையாக இருக்கும். ஊட்டி ஷூட்டிங்க்கெல்லாம் போயிருக்காரு சமையலுக்கு. ஆமாங்க. அ நல்லா இருக்குன்னு அது சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க தான் சொல்ல முடியும். நான் எப்படி என்னையவே நான் சொல்லிக்கிறது. நானும் நடிச்ச நடிச்ச யாத்திசைல யாத்திசைல நடிச்சிருக்காரு. அ அன்புடன் சுகி முத்துப்பாண்டி அண்ணா வந்து யாத்திசைன்னு ஒரு படத்துல வந்து நடிச்சிருக்காரு. ஆனா படம் ரிலீஸ் ஆயிருச்சுங்களா? நான்லாம் சரியா படம் பார்க்கறது இல்லைங்க. அதனால தான் கேட்குறேன். இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தாலும் ஆயிருக்கலாம். ரிலீஸ் ஆயிருச்சுங்களா ப்ரோ? மந்தி வேற, தேவாங்கு வேற.